பெருமானே ஆத்ம பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். ஒரு ஆரஞ்சு பழமும் நாத்திகனும். நாத்திகன் ஒருவன் மேடையில் பிரசங்கம் செய்கிறான். கடவுள் இல்லை, மதம் இல்லை, வேதமோ புராணமோ எதுவுமே இல்லை. மதத் தலைவர்கள் தங்கள் வயிற்று பிழைப்புக்காக உண்டாக்கி கொண்ட கட்டுக்கதைகள் தான் என்று வாய்ஜால திறமையுடன் சாதுரியமாக பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறான். பிரசங்கம். அவனுடைய பேச்சு திறமையைக் கண்டு ஜனங்கள் திரள் திரளாக கூடிவிட்டார்கள். கடைசியாக கடவுளும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை, எல்லாம் பித்தலாட்டம் என சொல்லி முடித்து யாராவது கேள்வி கேட்க வேண்டுமானால் மேடைக்கு வரலாம் என்று அழைத்தான். அந்நகரில் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த ஒருவன் மேடை மீது ஏறினான். தான் கோட்டு பாக்கெட்டிலிருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து தோலை மெதுவாக உரித்தான். கேட்க வேண்டிய கேள்வி கேட்காமல் பழத்தை உரிக்கிறாயே என கோபம் கொண்டான் நாத்திகன். பழத்தை உரித்தவன் சுழை சுழையாக தின்று கொண்டே பொறு பொறு, தின்று முடித்துவிட்டு கேள்வி கேட்கிறேன் என்று சொல்லிவாறு ரசித்து தின்று கொண்டிருந்தான். தின்று முடித்த பின்பு நாத்திகனை நோக்கி, பழம் இனிப்பாக இருக்கிறதா என கேட்டான். பைத்தியக்காரனை, நான் தின்று பார்க்காமல் பழம் இனிப்பா புளிப்பா என்று எவ்வாறு சொல்ல முடியும் என்று நாத்திகன் ஆங்காரத்துடன் கூறினான். கடவுள் நல்லவர் என்பதை நீ ருசித்து பார்த்தால் தானே உனக்கு தெரியும். ருசித்து பார்க்காமல் ஏன் உளறுகிறாய் என்று சொல்லவே ஜனங்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். நாஸ்திகன் தலை குனிந்து போனான். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேத சாஸ்திரங்களை படிக்காமல் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள், பரமபுருஷன், பகவான் பரம்பொருள் என எப்படி அறிய முடியும்? பல தவறான பாதையில் போக முக்கியமான காரணம் வேத சாஸ்திரங்களை படிப்பதில்லை. எனவே நானே இறைவன் என்று பிதற்றுகிறார்கள். ஏமாற்றும் நபரிடம் மாட்டிக்கொண்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ஆன்மீக ராஜ்யம் அடையாமல் மீண்டும் மீண்டும் ஜடவுகளிலே பிறவெடுக்கிறார்கள். இந்த பகவத்கீதையில் பகவான் ஒரு கிருஷ்ணர் நமக்கு தெளிவாக விளக்குகிறார். பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 9, பதம் 11, பதம் 14. பதம் 11, மனித உறவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளர் என்பதை அவர்கள் அறியார்கள். பதம் 12, இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்குகள், செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்துமே தோல்வி அடைகின்றன. பதம் 13, பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரம புருஷர்களான பகவானான என்னை ஆதிபுருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். பதம் 14. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்கிறது எதுவுமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ கிடையாது. ஏன்னா கடவுள் இல்லை என்று சொல்ல நாத்திகம் பேசுகிறவர்களும் இந்த கலியுகத்தில் வாழ்ந்து என்ன இருக்கா. எல்லாருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் கழிச்சு எல்லாம் இருந்தால் அகங்காரம் ஆணவம் என்று சொல்லக்கூடிய செருக்கு தலைப்பட்டு வாய்க்கு வந்தபடி பைத்தியமாக தான் பேசுறது. எல்லாம் பைத்தியம்னு சொல்கிறதா அரை பைத்தியம்னு சொல்கிறதான்னு தெரியாது. அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது, அசைக்க முடியாது. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சரி, உன்னுடைய உடம்பில் அசைக்கிற ஒரு ரோமக்கால் அசைவும் கண்ணனுக்கு தெரியும். கண்ணன் இல்லாத உலகம் கிடையாது. அவன் அசைக்காமல் அசையாது. அவன் செய்யாமல் ஒரு செய்கையை முன்னால் செய்ய முடியாது என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி காற்று உணர முடியும், பார்க்க முடியாது. தண்ணியை குடிக்க முடியும், அப்போ தான் அதனுடைய ருசி தெரியும். அந்த மாதிரி பகவானை புரிஞ்சிக்கணும், பகவான் இருக்கிறான் உணரணும்னா அதுக்கு பயிற்சியும் தேவை, குருவும் தேவை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆரஞ்சு பழம் நாத்திகம் என்ற பொருளை வைத்து எளிமையாக எளிதாக நமக்கு புரிய வைத்துள்ளான் பரமாத்மா. ஆயிரம் மண்டபம் பற்றி தெரியுமா? கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அமைந்துள்ள உலகப்புகழ்பெற்ற நடராஜர் ஆலயம். இந்த ஆலயத்தின் உள்ளே நாம் நுழைந்தவுடன் பிரமிக்க வைக்கிறது ஒவ்வொரு கலை நயமிக்க மண்டபங்களும் சன்னதிகளும். நடராஜர் கோவிலில் நடராஜர் வீற்றிருப்பது கனகசபை. அதற்கு அடுத்தபடியாக இக்கோவில் போற்றப்படுவது ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் மண்டபத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது, அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? அதற்கு சிறப்புகள் பற்றி பார்ப்போம். பொதுவாக புராண கால தொடர்புடைய கோயில்களில் அமைந்துள்ள மண்டபங்கள் புகழ்பெற்று திகழ்கின்றன. அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோயில் அமைந்துள்ள ஆயிரங்கால் மண்டபம் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த மண்டபத்தில் பல அற்புத நிகழ்வுகள் நடந்துள்ளன. நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் 6 அபிஷேகங்கள் மட்டும் நடைபெறும். அதில் ஆனி மாதம் நடைபெறும் அபிஷேகம் மிகப்பெரிய விழாக்கோலம் காணும்.
ஆனி மாதம் தேவர்களின் பகல் பொழுதின் கடைசி மாதம். இம்மாதத்தில் வரும் உத்தர நட்சத்திரத்தன்று தேவர்கள் இறைவனுக்கு சாயரட்சை மாலை காலம் பூஜை செய்வதாக சாஸ்திரம் கூறுகிறது. இதனை ஆனி திருமஞ்சனம் என்று போற்றுவார்கள். இந்த அபிஷேக ஆராதனைகள் இங்குள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறும். இந்த மண்டபத்தை ராஜசபை என்று போற்றுவர். இந்த மண்டபத்தில் தான் ஆதிசேஷன் அம்சமான பதஞ்சலி முனிவர் பதஞ்சலி பத்ததி என்னும் நூலை இயற்றினார். இந்த நூலில் உள்ளபடிதான் கோயிலின் நித்திய நைமித்திக பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் பதஞ்சலி முனிவர் பதஞ்சலி வியாக்கரண சூத்திரத்தையும் இந்த மண்டபத்திலிருந்து தான் எழுதினார். அதை தம் சீடர்களுக்கு போதித்து அருளியது இங்குதான் என்பது புராணம். சேக்கிழார் எழுதிய திருத்தொண்டர் புராணத்திற்கு இறைவனே உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுத்து அருளியதும் பின்னர் நூல் அரங்கேறும் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில்தான். இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் மாணிக்க வாசகர் ஊமை பெண்ணை, மாற்றுத்திறன் கொண்ட பேச இயலாமல் இருந்த பெண்ணை பதிகம்பாடி பேச வைத்தார். அவர் இம்மண்டபத்தில் திருவாசகத்தை பாடிய போது இறைவனே அவர் பக்கத்திலிருந்து பிரதி எடுத்தார். பின்னர் திருக்கோவையாக பாடச் சொல்லி அதையும் தாமே பிரதி எடுத்து அருளினார். அத்துடன் மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிற்றம்பலமுடையான் எழுதியது என குறிப்பிட்டு அந்த ஓலையில் கையொப்பம் இட்டார் என்று வரலாறு கூறுகிறது. சிதம்பர நடராஜர் கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம். இறைவன் இத்தலத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடியபோது ஈசனின் திருமுடியிலிருந்து சந்திரனின் அமிர்தத்தாரைகள் இறைவன் அணிந்திருந்த மண்டையோட்டு மாலையில் விழுந்தன. அதன் விளைவால் அந்த மண்டையோடுகள் உயிர் பெற்று பாடத் தொடங்கின. அதிலிருந்து தான் சங்கீதம் உருவானது என்று சங்கீத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால்தான் சங்கீதம் நடனம் பயின்ற மாணவ மாணவிகளின் அரங்கேற்றத்தை இந்த மண்டபத்தில் நடத்துகிறார்கள். எனவே இறைவனை மூலஸ்தானத்தில் தரிசித்து வழிபடுவதால் கிடைக்கும் அருள் போல் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் தரிசித்து வணங்கினால் கல்வி, கேள்வி, ஞானம், பக்தி சிறந்து விளங்கும். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வரும் வாய்ப்பு கிடைக்கும்போது ஆயிரங்கால் மண்டபத்தை கண்டு ரசித்து அதன் பெருமையை உணர்ந்தவர்கள் அதில் சிறிது நேரம் அமைந்து தியானம் செய்யுங்கள். விழா காலத்தில் சென்று தரிசிப்போம். முடியாதவர்கள் சிதம்பரம் நடராஜர் கோயில் செல்லும்போது இந்த கருத்துக்களை ஞாபகம் வைத்துக்கொண்டு அதன்படி நாம் அதை உணர்ந்தவர்களாக உணர்ந்து கொண்டு இறைசக்தியை உலகில் என்றும் பரவி பறந்து கிடந்து கிடக்கிறது.
அவர்கள் இயக்கப்படித்தான் உலகத்தில் எந்த மூலை முடுக்குகளில் வாழ்ந்தாலும் சரி, அவர் இசைவால்தான், அவர் இசைக்கும் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது மனிதனுடைய வாழ்க்கை, உலக வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளவர்களாக புரிந்து கொண்டு நாமும் வாழ, நாடும் வளர, நாடும் வளர்ச்சி பாதையில் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழும் வாழ வைப்போம். அதற்கு நம்மால் முயன்ற உதவியை நம்ம பாரத தேசத்திற்கு, இந்த பாரத மண்ணிற்கு, இந்த பாரத பூமிக்கு, இந்த ஆன்மீக பூமிக்கு செய்வோம், செய்து கொடுப்போம், நாம ராஜ்யத்தை அமைப்போம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரை பிரார்த்தித்த ஆசீர்வாதம்.